பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுத்துடணும் பாட்டு படிக்கிறதுக்கு.
இப்போ அஞ்சு ரூபா. ஆ.
துண்டை வச்சு போட்டுரு, படிக்கணும்.
ஆ ஏய், அதெல்லாம் செய்யக்கூடாதுயா.
ஆ அப்படி சொல்லு.
துண்டெல்லாம் விரிக்கக்கூடாது.
பாப்பா துண்டை உருமா கட்டிக்கட்டுமா?
ஆ.
உருமா கட்டிக்கிட்டு உனக்கு என்ன பாட்டு பிடிக்குமா?
ம்.
கருமாட்டு கருவாய் பிடிக்குமா? இல்லைன்னா இந்த சத்யராஜ் பாட்டு பிடிக்குமா? சத்யராஜ், கமல், இவன் புது நடிகர் பாரு அஜித்து.
ம். ம்.
அஜித் பின்னாடி ஒருத்தன் வந்திருக்கா மாதிரி அவரு.
ம்.
அது மாதிரி இந்த சிரஞ்சீவி மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான் ஜோக்கு ஜோக்கு இந்த குண்டேன்.
ஆமாம். ஆ ஆ.
அந்த அதில் ஒருத்தன் பாட்டு பிடிக்கிறியான். அது பெரிய வில்லனாக இருக்கானாப்பா.
ஆ, என்ன பாட்டு படித்த?
ஐயோ, எதில் மாட்டி விட்டேன் தெரியுமா? அதை இந்த இந்த படத்தில் போய் ஏதோ இது கரெக்டாக உண்மையை சொல்ல மாட்டேன்றான்.
ஆ. ம்.
ஆனால் அதில் தான் போய் மாட்டிக்கிறான். அதில் உண்மையை சொல்லும்போது கட்டத்தில் நல்லா சரியான கட்டம்.
ம். ம். சரி, பாட்டை போடு.
இந்த போட்டுருவோம். நீ ரெடி ஆனா நான் ரெடி ஆகணுமா?
ம். ம்.
உனக்கு ரெடின்னா நான் ரெடி ஆகணும்ல. வாங்க வாங்க வாங்க. சரி சரி.
எங்கே பொடி பாக்கெட்டை காட்டு.
இந்தா.
இந்த பொடி பாக்கெட்டுக்கு இந்த டப்பாவா? ஆ.
ஏ இதில் போட்டாதே நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
இதில் கொட்டாது. மழையில் நனைஞ்சா வெட்டியாக போயிடும்.
ம் ம்.
ஒரு கவர் வர்ற கவர் உள்ள பைக்குள்ள மழை வந்து நனையாது.
ம். ம்.
எல்லாமே அது பாட்டுக்கு இருக்கும். வெயில் அடித்தா இதுவும் காய்ச்சிக்கிறேன்னா நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம்.
என்ன சொல்லு, சந்தோஷமாக இருக்கா?
இது இது ஹார்லிக்ஸ் மாதிரி இது.
ஆமாம். ஆறு லட்சம் கூட அப்படி இல்லை.
ம்.
இதை நனைய விட்டு வச்சுக்க தண்ணியாக ஓடி போயிடும்.
ம். ம்.
அது கூட இருக்கும் கெட்டியாக போய் இந்த தண்ணிக்கு கரைஞ்சி வச்சுக்க ஒன்று ஓடி.
அது சத்தா இது சத்தா?
ஆ இதுதான் என் மீன்.
ஆ. ஆ, ஹார்லிக்ஸ் வேஸ்ட்டு.
அது வேஸ்ட்டு. அது இனிப்பு, இது காரம்.
ம்.
மூக்கில் வச்சு பாருடி.
பார்த்துக்க, பாட்டை கேட்டுக்க. சாமி பாட்டுலேருந்து போடுவான்.
ஆ சரி.
ம்.
மாரியம்மா எங்க மாரியம்மா?
மாரியம்மா அப்படித்தான் படிக்குமா?
ஏணி வரும் ஓடி வரும் என்ன அம்மா முத்து மாரியம்மா அருமாரியன் என்று என்று மாரியம்மா எங்க மாரியம்மா உன்னை வழங்கியிருந்த கருமாரியம்மா. இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
ம்.
நம்ம சினிமா பாட்டு.
விநாயகர் பாட்டு.